ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நேற்று பார்த்தீங்கன்னா அவசர அவசரமாக வந்து சாப்பாடு வந்து செய்ய முடியல. அந்த மாதிரி டைமில் வந்து பசியை தீர்க்கிற மாதிரி வந்து ரெண்டு தோசையை ஊற்றிட்டு கட்டி சட்னி, அதாவது தேங்காய் சட்னி. தேங்காய் சட்னிக்கு பார்த்தீங்கன்னா பொட்டுக்கடலை, தேங்காய், பச்சை மிளகா, கொஞ்சோண்டு வந்து இஞ்சி சேர்த்துக்கோங்க. பூண்டு பல் நாலஞ்சு சேர்த்துட்டு பச்சை மிளகா எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிங்கன்னா ஒரு சூப்பரான தமிழ்நாடு ஸ்டைலில் கட்டி சட்னி ரெடி ஆகிடும். டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும்னு சொல்லலாம். சிம்பிளாக தான் இருக்கும் பார்க்குறதுக்கு, ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நான் பெருசாக தோசை ஊற்றும் போது அந்த சட்டியில் நல்லா தோசை வர்றதுக்காக வந்து ஒரு ஆனியனை ஹாஃபாக கட் பண்ணிவிட்டு அதில் வந்து ஃபோர்க் ஸ்பூன் வச்சுட்டு நல்லா தேய்ச்சிங்கன்னா தோசை சூப்பராக வரும், கிறிஸ்பியாக இருக்கும். அதாவது அந்த ஆனியன் வதங்கின ஸ்மெல்லோட நம்ம தோசை போடும்போது அந்த தோசைக்கு வந்து அவ்வளோ டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்படி ஊற்றும் போது இந்த தோசையை சாம்பார் கூட சட்னி கூட தொட்டு சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். எத்தனை பேருக்கு இப்படி ஊற்றுவீங்க? இனிமேல் தோசை ஊற்றும் போது இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது தோசை இட்லி மாவு வந்து ரொம்பவும் ஸ்டோர் பண்ணக்கூடாது, லிமிட்டடாக ஸ்டோர் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். நேற்று வந்து ரொம்ப பசியாக இருந்த டைமில் எங்களுக்கு கை கொடுத்தது இந்த தோசை மாவு தான். ரெண்டு தோசையை போட்டு சாப்பிட்டோம், வயிறு ஃபுல்லே ஆச்சு. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா